Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா சிவன் ராத்திரி சிறப்பு ஆலய தரிசனமாக அவிநாசி அவிநாசியப்பர் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு பிரம்ம கற்பத்தில் சிவபெருமான் திருவருள் பெற்ற தேவேந்திரன் சொர்க்கலோகத்தில் தனது இந்திராணியோடு தேவபோகங்களை இரவும் பகலுமாக அனுபவிப்பதிலேயே இருந்துவிட்டான். அவனது ஐராவதம் என்ற வெள்ளை யானை மத மயக்கத்தால் மயங்கி பூலோகத்திற்கு வந்து மலைச்சாரர்களில் திரியலாயிற்று. அங்கே ஐராவதம் ஒரு பெண் யானையிடம் தொடர்பு கொண்டு தனது நிலையையும் கற்பகத்தரு நிழலையும் மறந்து இருந்தது. இத்தருணத்தில் தேவலோகத்தின் ஒரு பகுதியில் அசுரர் படையெடுத்து போருக்கு வந்து போர்ப்பறை முழங்கினார். அதனை அறிந்த ஒரு வித்யாதரன் இந்திரனிடம் ஓடி வந்து அசுரர் செயலை முறையிட்டான். உடனே இந்திரன் போருக்கு செல்லும் பொருட்டு ஐராவதம் எங்கே என வினவினான். அருகே நின்ற தேவர்கள் நெடுநாளாக இங்கே ஐராவதம் இல்லை என்று சொன்னார்கள். இந்திரன் கோபம் கொண்டு நமக்கு மேக வாகனம் உள்ளது என்று கருதி வெறுத்து தனது ஞான திருஷ்டியால் யானையின் நிலையினை உணர்ந்தான். அந்த ஐராவதம் பூமியிலுள்ள காட்டு யானைகளோடு சஞ்சரித்து கொண்டு தன் பெருமை கெடக்கடவது என்று சாபமிட்டான். இந்திரன் சாபம் பற்றியதிலிருந்து ஐராவதம் தேவலோகத்தை துறந்து கவலை கொண்டு திரியும் போது ஒரு கந்தர்வன் கானகத்தில் ஐராவதத்தைக் கண்டு தேவலோகத்தின் நிலைமையையும் இந்திரன் சாபமிட்ட செய்தியையும் கூறிவிட்டு சென்றான். அப்போது ஐராவதம் சோர்வுடன் இருந்த சமயம் நாரத முனிவர் வருகையை கண்டது. உடனே அவர் திருவடிகளில் வணங்கி நிற்க உடனே நாரதர், ஐராவதமே கவலை கொள்ளாதே என்று கூறி இந்திரன் இட்ட சாபம் தணிய சில வார்த்தைகளை கூறினார். ஏ ஐராவதமே, மேரு மலையின் தெற்கே எண்ணிறந்த சிவத்தலங்கள் உள்ளன. அவற்றுள் முக்தியை அளிக்கும் தலங்கள் 5 ஆகும். அவை பிறக்க முக்தியை தரும் திருவாரூரும், தரிசிக்க முக்தியை தரும் சிதம்பரமும், நினைக்க முக்தியை தரும் அருணாச்சலமும், இறக்க முக்தியை தரும் காசிப்பதியும், அடைந்து வசிப்போருக்கு தலப்பெருமைகளை பேசுவோருக்கும் முக்தியை தரும் அவிநாசியும் ஆகும் என்று சொன்னார்.
வெள்ளை யானையே, நீ அவிநாசி தலத்தை அடைந்து இறைவனை பூஜித்தால் நீ பெற்ற சாபம் நீங்க பெறுவாய் என்று கூறினார். உடனே வெள்ளை யானையான ஐராவதம் நாரதர் திருவடிகளில் வணங்கி விடை பெற்று தென் திசை நோக்கி புறப்பட்டு மேல் கொங்கு நாட்டை அடைந்து திருப்புக்கொளியூர் அவிநாசி தலத்திற்கு வந்து சேர்ந்தது. அங்கு இறைவனை பூஜித்து வழிபட சந்நிதிக்கும் கீழ்ப்பால் ஓடும் நல்லாற்றில் தனது 4 கொம்புகளால் பூமியை குத்தி தோண்டி ஆற்று நீர் பெருகும்படி செய்து அதில் ஸ்நானம் செய்தது. அந்த இடத்திற்கு ஐராவத்துறை என்ற பெயருடையதாக இருக்கிறது. காசி கங்கை கிணற்று நீரை துதிக்கையில் முகந்து கொண்டு போய் அவிநாசிநாதருக்கு அபிஷேகம் செய்து மலர் கொண்டு பூஜித்தது. இவ்வாறு 12 ஆண்டுகள் பூஜித்து வரும்போது ஒரு நாள் மூலலிங்கத்திற்கு அருகே ஈசான பாகத்தில் ஒரு சிவலிங்கம் ஐராவதலிங்கம் என்ற பெயருடன் ஸ்தாபித்து பூஜித்து வந்தது. அவிநாசியப்பர் யானையின் பூஜைக்கு மகிழ்ந்து இந்திரன் உள்ளத்தில் ஒரு அதிசயம் தோன்றும்படி செய்ய உடனே இந்திரன் பொன் விமானத்தில் ஏறி அவிநாசி தலத்திற்கு வந்தான். அப்போது அவிநாசிநாதரையும் அவரை வெள்ளை யானை தொழுது நின்ற நிலையையும் கண்டு மகிழ்ச்சியோடு ஐராவதமே வா என்று அழைத்து மத்தகத்தை தன் கையால் தடவ அதன் சாபம் நீங்கி நின்ற அதிசயத்தையும் கண்டான். அப்போது ஐராவதம் இந்திரனை வணங்கி நின்றபோது இந்திரன், ஐராவதமே, உன்னால் தான் இத்தலத்தை நான் வந்தடைந்தேன். என்னை இறைவன் திருவடிகளை வணங்கும்படி செய்வாய் என்றான். உடனே ஐராவதம் இந்திரனை அழைத்து கொண்டு போய் அவிநாசிநாதர் முன்னே விட அவன் கருணாலயச் செல்வியை வளத்தே கொண்ட சிவபெருமானை தரிசித்து துதித்து நிற்க, அப்போது இந்திரனே, நீயும் உன் வெள்ளை யானையும் பொன்னுலகத்தை அடைக என்று ஒரு அசரீரி வாக்கு எழுந்தது. அதனை கேட்ட இந்திரன் மகிழ்ந்து இறைவனை வணங்கி வெள்ளை யானையின் மீது ஏறி தனது பொன்னுலகத்தை அடைந்தான். இவ்விதம் ஐராவதம் அவிநாசி அப்பரை பூஜித்து இழந்த பதவியை பெற்றது. இழந்த பதவியை பெற்றுத்தரும் அவிநாசி அப்பரின் மகிமைகளில் ஒன்று இது. இதுபோல முக்கியமான ஆலயங்களினுடைய சிறப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.